ஸ்ரீமதே ராமானுஜனாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 693வது ஸ்லோகம். இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். அவரோட தேசிகனுடைய கற்பனை, அப்புறம் அவருடைய வடமொழி புலமை, இதெல்லாம் புலப்படுற மாதிரியான ஒரு விசேஷமான ஸ்லோகம் தான் அடியேன் கருதுகிறேன். அதனால் தனியான ஒரு பதிவாக போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்கேன்னு. क्लृप्त अवकुण्ठन विधि मणिपादरक्षे நீல அம்சுகைஹ வலபிதஸ்ம சமுத்பவைஹ தே ஸங்கச்சதே முனிஜனஸ்ய மதிः ஸமாதௌ ராத்ரௌ சமஸ்தஜகதாம் ரமணேன லக்ஷ்ம்யாः. क्लृप्त அவகுண்டன விதி மணிபாதரக்ஷே நீலாம்சுகைஹ, நீலாம்சுகையை சேர்த்து படிச்சுடலாம். நீலாம்சுகைஹ பலபிதஸ்ம சமுத்பவைஹ தே ஸங்கச்சதே முனிஜனஸ்ய மதிः சமாதௌ ராத்ரௌ சமஸ்தஜகதாம் ரமணேன லக்ஷ்மியாக. கொஞ்சம் கவனமாக கேளுங்க. மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷே சமஸ்த ஜெகதாம் எல்லா உலகுக்கும் இல்லை எல்லா உயிரினங்களுக்கும், ராத்திரோ இரவாக இருட்டாக இருக்கும் நேரத்தில், சமாதௌ தியானத்தில் இருக்கும், முனி ஜனஸ்ய முனிஜனங்களுடைய மதிஹி புத்தி என்ற பெண்மணி. கற்பனை பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ராத்திரி அந்த சமயத்தில் முனிஜனங்கள் தியானத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய புத்தி இருக்கே அது ஒரு பெண்மணி. பெண்மணின்னா பெண்ணுன்னா கொஞ்சம் ஆசை ஜாஸ்தி அப்படிங்கிறது மனசில் வச்சுக்கோங்க. பெண்மணி என்ன பண்ணால், லக்ஷ்மியாக லக்ஷ்மி பிராட்டியின் ரமணேன நாதனான எம்பெருமானுடன் சங்கச்சதே சேரும் ஆசையினால் இருட்டில் கிளம்புகிறாள். எல்லா இடத்துலையும் இருட்டாக இருக்குது. இந்த முனிஜனங்கள் தியானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவளோட புத்தி இருக்கே அது ஒரு பெண்மணியாக நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த பெண்மணி பெருமாளுடன் சேருவதற்கான ஆசை உண்டாயிற்று அவளுக்கு. அதான் தான் லக்ஷ்மியாக ரமணேன லக்ஷ்மி பிராட்டியின் நாதனான எம்பெருமானுடன் சங்கச்சத்தை சேருவதற்கு ஆசைப்பட்டு கிளம்புகிறது.
அடேடே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுமே இப்போது அப்படின்னு சேர்த்துக்கோங்க கற்பனையில். தே தேவரீருடைய, அது பாதுகையினுடைய வலபிதஸ்ம, வலபிதஸ்மன்னா வீட்டின் மேற்புறம்னு அர்த்தம். இந்த இடத்துல இவருடைய மேற்புறத்தில், பாதுகையினுடைய மேற்புறத்தில் பதிக்கப்பட்டிருக்கும் நீல சமுத்பவைகி அங்குசைகி அம்சுகைகி, நீல சமுத்பவைகி அம்சுகைகி, நீலக்கற்கள் வீசும் ஒளியினால் என்ன பண்ண போகிறது? நீளமான கருநீல கலரில் ஒரு ஒளி வருது. அது கிளிப்த கிளிப்த புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த நீல ஒளி இருக்கு பாருங்க, அது உண்டாக்கிறது புதுசாக. அவகுண்டன விதிஹி, இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் தேவை. அந்த பெண்மணி எவருடைய கண்களுக்கும் புலப்படாமல் செல்வதற்கு வசதியாக தன்னை மறைத்து கொண்டும் கருநீல வண்ண ஆடையாக ஆயிற்று. இந்த பொண்ணு போகிற இந்த முனிஜனங்களுடைய மதி புத்தி என்கிற அந்த பெண்மணி பெருமாளுடன் திருட்டுத்தனமாக தான் சேர்ற மாதிரி இருக்குது. லக்ஷ்மி ஏற்கனவே லக்ஷ்மி பிராட்டிக்கு கணவன் அவர், அவர்கிட்ட போய் இந்த பொண்ணு சேர்றதுன்னா ஏதோ தப்பு தண்டா இப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ மற்றவர்கள் கண்ணுக்கு அவர் கண்ணில் படக்கூடாது. அதுக்காக அந்த பெண் தன்னை மூடிக்கொண்டு செல்கின்ற ஒரு ஆடையாக சுவாமி பாதரட்சையே உமது நீலக்கற்களின் கருநீல ஒளி ஒரு ஆடையாக மாறி அந்த பெண்மணி தன்னை மறைத்து கொண்டு பெருமானிடம் செல்வதற்கு வசதி செய்து கொடுக்கிறது அப்படின்னு சொல்கிறார் அவரது கற்பனை. இது புரியுறதுன்னு உங்களை இதனால் கிராஸ் பண்ண முடியுறதுன்னு நினைக்கிறேன். ஸோ திருப்பி படிக்கிறத விட ஸ்லோகத்தை படிச்சுட்டா இன்னும் you will be able to appreciate. இந்த சப்டைட்டில் இருக்கிறத படித்தாலும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரையில் புரியும்படி செஞ்சுருக்கேன். இது பல 2-3 இன்டர்பிரட்டேஷன்லேருந்து நாம் சுலபமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வகையில் செய்யப்பட்ட இது ஒரு சேஞ்சு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட் கூட எழுதலாம். நீங்கள் எழுதினா நான் என்னை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். சரி, இந்த ஸ்லோகத்தை பார்த்துடலாம். क्लृप्त அவகுண்டன விதி மணிபாதரக்ஷே நீல அம்சுகைஹ பலபிதஸ்ம சமுத்பவைஹ தே ஸங்கச்சதே முனிஜனஸ்ய மதிः ஸமாதௌ ராத்ரௌ சமஸ்தஜகதாம் ரமணேன லக்ஷ்ம்யாஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.